எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இன்று 29/8/2025 சுபமுகூர்த்த நாள். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய திதி சஷ்டி திதி. நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் காலை 11 மணி வரை, பின்பு விசாக நட்சத்திரம். யோகம் பிராமியம் நாம யோகம் மதியம் 2:15 வரை, பின்பு ஐந்திரியம். கரணம் தைத்துளை கரணம். சந்திராஷ்டமம் ரேவதி நட்சத்திரத்துக்கு இன்று சந்திராஷ்டமம். கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான், கடக ராசியில் சுக்கிர பகவான், சிம்ம ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் கேது பகவான், கன்னி ராசியில் செவ்வாய் பகவான், துலாம் ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். ஸோ நம்ம இந்த ஜோதிட குறிப்பில் வந்து பார்த்தோம்னா போன மாதம் கிரகங்களோட அமைப்பு, அதாவது வந்து பார்த்தோம்னா திதியை பிடிச்சி விதியை மாற்றலாம் அப்படிங்கிற திதிக்கு உண்டான தேவதை அப்படிங்கிறத குறித்து கொடுத்துருந்தோம். அப்புறம் சனி பகவான் எந்த கிரகத்தோட தொடர்புள்ள அந்தோட தெய்வத்தை வந்து நம்ம குறித்து கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கையில வந்து நிச்சயமாக வெற்றி அடைய முடியும். இந்த மாதம் 27 நட்சத்திரத்துக்கும் குரு பெயர்ச்சி பலனை வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அதை பார்க்காதவங்க மேற்கொண்டு உள்ள வீடியோஸ் வந்து பாருங்கள். 1ஆம் தேதியிலேருந்து பாருங்கள். பழைய வீடியோஸ் எல்லாம் இதில் பாருங்கள். நிறைய ஜோதிடம் சம்மந்தப்பட்ட இதுவரை வெளியில் சொல்லாத குறிப்புகள் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கேன் ஒவ்வொரு மாதமும். உங்களோட ஆதரவு ஃபீட்பேக் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. எல்லாருமே வந்து சொல்கிற விதம் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அது மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு வந்து ஜோதிட குறிப்பு. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கடன் அடையறதுக்குன்னு சில கிழமைகள் வந்து இருக்குன்னு எல்லாம் நீங்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்குண்டான ஓரை அதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. முதல்ல வந்து கடன் அடையாமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்தோன்னா, மளிகை கடையில் வந்து பார்த்தீங்கன்னா மிடில் பீப்புள்ஸ் வந்து மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா நடுத்தர வர்க்கத்தில் உள்ளவங்க வந்து மளிகை கடையில் கடன் வச்சுருப்பாங்க. ஸோ பொதுவாக ஹை லெவலில் உள்ளவங்களும் சரி, ரொம்ப லோ லெவலில் உள்ளவங்களும் சரி, பணம் இருந்து கொடுத்து வாங்கிக்குவாங்க. இந்த மிடில் கிளாஸில் உள்ளவங்க, மாத சேலரி உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் வைப்பாங்க. முதல்ல மளிகை கடையில் வந்து நீங்கள் அக்கௌண்ட் வைக்கவே கூடாது. மளிகை கடையில் யாருக்கெல்லாம் அக்கௌண்ட் இருக்கோ அவங்களால வாழ்க்கையில் வந்து கடனை ஃபுல்லாக அடைக்க முடியாது. ஏன்னா நம்மளோட கர்ம வினைகள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே தொடர்ச்சியாக இருக்குதோ அங்கே வந்து நம்ம ஆசைப்படுறோம்னு நினச்சிக்கிட்டு அதை தான் மீண்டும் மீண்டும் செயல்படுத்தும். அப்போ மளிகை கடையில் யாரெல்லாம் கணக்கு வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு வந்து லைஃப்பில் வந்து ஏதாவது ஒரு கடன் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ முதல்ல வந்து மளிகை கடையில் உள்ள கடனை முதல்ல நீங்கள் வந்து ஃபுல்லாக கட்டி ரிமூவ் பண்ணிடுங்க. மாதம் மாதம் நீங்கள் வந்து கையில் காசு வச்சுட்டு உண்டான பொருட்களை வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னாவே கண்டிப்பாக வந்து கடன் சீக்கிரத்தில் அடையும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டு வாடகை கொடுக்கறது, ஆஃபீஸ் வாடகை கொடுக்கறது, அந்த ஓனராக இருக்கட்டும் அல்லது வந்து வாடகைக்கு இருக்கிறவங்க சரி, 10ஆம் தேதி ரெகுலராக கொடுத்துட்டு வாங்க. மாதம் மாதம் 10ஆம் தேதி நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா வாங்குற அவங்களும் பேர் புகழ் அடைவாங்க. உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கணும். இப்போ நிறைய பேர் 1ஆம் தேதி வாங்குவாங்க, 2ஆம் தேதி, 5 தேதிக்குள்ள வாங்குறவங்க அப்படின்னா சொல்லுவாங்க ஹவுஸ் ஓனர். முதல்ல அது வந்து தவறு, ஓகேங்களா? நீங்கள் மாற்றிங்க. 10ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பேர் புகழ் வளர்ச்சி கண்டிப்பாக வாங்குறவங்க சிறப்பாக இருப்பாங்க, ஓனர்ஸ், ஓகேங்களா? அவங்க வந்து அவங்க குடும்பத்தில் வந்து அதிகப்படியான நன்மைகள் வந்து நடக்கும் 10ஆம் தேதி வாங்கினால். சார் 10 கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னா அடுத்தது வந்து 8ஆம் தேதி வாங்கலாம். 8 அல்லது 10 இந்த 2 நாள் மட்டும்தான் சிறப்பானது. முன்னாடி வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா விரைய செலவாக தான் ஆகும். நீங்கள் 8 தேதிக்கு முன்னாடி நீங்கள் யாரெல்லாம் வீட்டு வாடகை வாங்குறோம், நாங்கள் ஆஃபீஸ் ரெண்டு வாங்குறோம் சொல்கிறவங்க வந்து நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள். நீங்கள் நாளைக்கே நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு சொல்லுவீங்க, சார் நாங்கள் 5ஆம் தேதி வாங்குறோம், 3ஆம் தேதி வாங்குறோம், கையில் காசே இருக்க மாட்டேன்னு சொல்லுவீங்க. மாற்றி 10ஆம் தேதி வாங்குங்க. நிச்சயமாக வாங்குறவங்களுக்கு நன்மை, கொடுக்குறவங்களாலையும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து அவங்களால கொடுக்க முடியும். சில பேர் இந்த முன்னாடியே கட்டுவாங்க, 3ஆம் தேதி 4, 5 எல்லாம் கட்டுவாங்க. அவங்களுக்கு அடுத்த மாதம் வந்து கட்ட முடியாது, சிரமங்கள் வந்து ஏற்படும். ஸோ இதை கொஞ்சம் மாற்றி ட்ரை பண்ணி பாருங்க. புதுசாக பார்க்க நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜநிலையோட அதிர்ஷ்டம் வந்து மார்க்கரில் எழுதுங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். மணிக்கட்டில் வந்து எழுதுங்க. மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் 99. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 77. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 33. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 10. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 22. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 26.
துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 42. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 45. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 68. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 88. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 74. இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். மீண்டும் நாளை சந்திப்போம்.